வானிலை காரணமாக கொழும்பிலும் சில பகுதிகள் நீரில் மூழ்கின.
கொழும்பு கோட்டை, கொள்ளுப்பட்டி மற்றும் மரதான ஆகிய பகுதிகளில் நீர் நிரம்பி காணப்பட்டது. கொழும்பு ஹொரண நூற்றி இருபது பஸ் மார்க்கத்தில் பொய்கசோவிட்ட உள்ளிட்ட சில பகுதிகள் நீரில் மூழ்கின. மொரல்ல லிஸ்டி ரணகல மாவட்ட இந்த நீரினால் நிரம்பி காணப்பட்டது. ராஜகிரியவில் நமது கேமராவில் பதிவான காட்சிகளே இவை.
இது பாலியகுட பொருணு குழுவ. இங்கு சுமார் இருநூற்றி ஐம்பது குடும்பங்கள் அடிப்படை வசதிகள் அற்ற நிலையில் வாழ்ந்து வருகின்றனர். மழையின்றிய காலப்பகுதியிலும் முறையான சுகாதார வசதிகளுடன் கூடிய சுதந்திர வாழ்க்கை முறையொன்றை கண்டிராத இம்மக்களுக்கு நிலவும் அசாதாரண காலநிலையால் இன்னும் பல அசௌகரியங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது.
சிறுவர்கள், பெரியவர்கள், நோயாளிகள், வயோதிபர்கள் என பல்வேறு தரப்பினரையும் கொண்ட சுமார் இருநூற்று ஐம்பது குடும்பங்களை கொண்ட இந்த பூரண கொட்டுவ பகுதி மக்கள் இந்த அசாதாரண காலநிலை காரணமாக பக்கத்தில் இருக்கும் பொது மண்டபங்களில் தஞ்சம் புக வேண்டிய நிலைமை அவர்களுக்கு உண்டாயிருக்கின்றது. Newsfirst செய்திகளுக்காக ஃபஸ்லுல்லா முபாரக், பேலியகொட பூரண கொட்டுவ பகுதியிலிருந்து.
பூரண குடும்ப மக்களது துன்பியல் குறித்து ஆராய சென்ற வழியில் அவர்களது துன்பத்தின் எல்லையை எம்மால் ஊகிக்க முடிந்தது.
சாதாரணமாக நித்திரையிலிருந்து எழும்போது நாம் எமது கால்களை தரையில் வைப்போம். ஆனால் இந்த மக்கள் இன்று காலை நித்திரையிலிருந்து எழும்பும் போது தரையில் காலை வைப்பதற்கு பதிலாக நீரிலே வைக்க வேண்டியதாயிற்று.
கடும் மழை தமது அனைத்து உடைமைகளையும் கழுவிச் சென்றாலும் இருக்கும் பொருட்களை வைத்து சமைத்து பகிர்ந்து உண்ணும் அளவிற்கு இவர்களிடம் மனிதாபிமானம் எஞ்சியிருந்தது. நீருள் புதைந்த தமது துன்பம் தொடர்பில் உரிய அதிகாரிகள் சிரத்தை எடுத்துக் கொள்ளாமையே இவர்களுக்கு காணப்படும் ஒரே கவலை.